Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
ரிவர்ஸில் வந்த பிக்கப் வாகனம், பள்ளத்தாக்கில் காத்திருந்த அதிர்ச்சி, ஊருக்குள் கேட்ட அலறல் சத்தம், வெளியான திக் திக் சிசிடிவி, பதற்றத்தில் சுற்றுலா பயணிகள். தென்னிந்தியாவில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடும் சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த ஆண்டு அதிகபட்சமாக 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் கொளுத்தியுள்ளது. இதனால் மதியம் 12 மணி முதல் மாலை 3 மணி வரை தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்குமாறு மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தி வருகிறது. கடும் வெப்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக நீர்நிலைகளுக்கு சென்று பொதுமக்கள் குளிப்பதையும் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்வதையும் வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். அந்த வகையில் ஆந்திர மாநிலம் பல்கோடு பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பயணிகள் தமிழகத்திற்கு இன்ப சுற்றுலா செல்வதற்காக வந்துள்ளனர். அவர்கள் 3 பிக்கப் வாகனங்கள் மூலம் மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றி பார்த்து கடைசியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதிக்கு வந்துள்ளனர். இதையடுத்து அந்த சுற்றுலா பயணிகள் குன்னூரில் உள்ள டால்பின் நோஸ் வியூ பாயிண்ட், புனித ஜார்ஜ் தேவாலயம், கெட்டி பள்ளத்தாக்கு, மலர் கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர். இதனிடையே அந்த சுற்றுலா பயணிகள் தாங்கள் வந்த பிக்கப் வாகனங்கள் மூலம் உதகையிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் பெட்டட்டி சுங்கம் பகுதியில் வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் சுற்றுலா பயணிகள் வந்த 3 பிக்கப் வாகனங்களில் ஒரு வாகனம் மட்டும் ரிவர்ஸ் கியரில் பின்னாடி வந்துள்ளது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த பிக்கப் வாகனம் திடீரென அங்குள்ள பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் அந்த வாகனத்தில் இருந்த 21 நபர்களும் பள்ளத்தில் விழுந்து படுகாயமடைந்தனர். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக அந்த பள்ளத்தில் இறங்கி காயமடைந்தவர்களை மீட்க போராடினர். நல்வாய்ப்பாக வாகனத்தில் பயணித்த 21 பேரும் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இதையடுத்து இந்த விபத்தில் படுகாயமடைந்த 21 நபர்களையும் மீட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது ஆந்திராவிலிருந்து உதகைக்கு சுற்றுலா வந்த பிக்கப் வாகனம் திடீரென பள்ளத்தில் கவிழ்ந்த சிசிடிவி காட்சிகள் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.